வணக்கம் அன்பான மீன ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் கனவுகளுக்கும் உணர்வு சார்பான வளர்ச்சிக்கும் ஒரு புதிய வாய்ப்பை தரும் ஆண்டாக அமையும். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளுக்கான முழுமையான ஜோதிட வழிகாட்டியை இங்கே தருகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முக்கிய கிரக தாக்கங்கள். குரு உங்கள் ராசி அதிபதியாக ஆண்டின் நடுப்பகுதியில் ஜூன் முதல் அக்டோபர் வரை முழு ஆதரவு. சனி முதல் வீட்டில் ஆரோக்கியம் மற்றும் சுய முன்னேற்றத்தில் கவனம். ராகு-கேது குடும்பம் மற்றும் சொத்து விவகாரங்களில் எச்சரிக்கை. ஆரோக்கியம் கவனமாக இருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் கலவையான முடிவுகளை தரும். சனியின் ஏழரை சனி தாக்கம் காரணமாக முழு கவனம் அவசியம். வாயு, மலச்சிக்கல் மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். சத்தான சாத்வீக உணவு முக்கியம். சோம்பல் மற்றும் சோர்வு உங்களை ஆதிக்கம் செலுத்தக்கூடும். தினசரி சிறிய உடற்பயிற்சிகள் முக்கியம். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் ஆதரவு காரணமாக ஆரோக்கியம் மிகவும் நல்ல நிலையில் இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் முதல் வரிசை. யோகா மற்றும் தியானம் மூலம் மன அமைதியை பராமரிக்கவும். சிறிய அறிகுறிகளை கூட புறக்கணிக்காதீர்கள். கல்வி சாதனைகளின் ஆண்டு. இந்த ஆண்டு உங்கள் கல்வி வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். குருவின் ஆசிர்வாதம் உங்களுடன் உள்ளது. ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை தங்க காலம். இந்த காலகட்டத்தில் அனைத்து மாணவர்களுக்கும் சிறந்த வெற்றி பொற்காலம். உங்கள் ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருந்தால் கல்வி வெற்றி உறுதி. போட்டித் தேர்வுகள் மற்றும் ஆராய்ச்சியில் சிறப்பாக செயல்படலாம். இலக்கை நோக்கி தொடர்ந்து முயற்சிக்கவும். உங்கள் கடின உழைப்பு நிச்சயம் பலன் தரும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றுங்கள். வணிகம் மற்றும் தொழில் பொறுமையோடு முன்னேறுங்கள். இந்த ஆண்டு உங்கள் தொழில் வாழ்க்கை சராசரியை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் ஞானமான முடிவுகள் முக்கியம். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை சிறந்த காலம். இந்த காலகட்டத்தில் புதிய கூட்டாண்மை, வருமான அதிகரிப்பு கிடைக்கும். ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். மூத்தவர்களின் ஆலோசனையை கேளுங்கள். வெளிநாட்டு வணிகம் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொறுமையாகவும் விவேகமாகவும் இருங்கள். உங்கள் வேலையில் அர்ப்பணிப்பை காட்டுங்கள். ஆண்டின் இரண்டாம் பாதியில் உங்கள் கடின உழைப்பு நிச்சயம் பலன் தரும். நிதிநிலை நல்ல வருமானம். மீனராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதி ரீதியாக நல்ல ஆண்டாகும். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் ஆசீர்வாதம் காரணமாக நல்ல வருமானம் கிட்டும். உங்கள் கடின உழைப்பிற்கு ஈடான நிதி பலன் கிடைக்கும். ஆனால் பெரிய ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். பாதுகாப்பான முதலீடுகளை நோக்கி செல்லுங்கள். ஆண்டின் பெரும்பகுதி நிதிநிலை சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கை. இந்த ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையாக இருக்கும். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை அன்பால் நிறைந்த காலம். தனிமையில் இருப்பவர்களுக்கு சிறந்த துணையை சந்திக்க வாய்ப்புள்ளது.
திருமண வாழ்க்கை. திருமணம் செய்து கொள்ளாதவர்களே, ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை உங்கள் திருமணத்திற்கான சிறந்த நேரம். திருமணம் ஆனவர்களுக்கு சிறிய பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்து கொள்ளுங்கள். உறவுகளில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருங்கள். உண்மையான அன்பே நீண்டகால மகிழ்ச்சிக்கான ரகசியம். குடும்பம் மற்றும் சொத்து. குடும்ப வாழ்க்கை பொதுவாக நல்லிணக்கத்தோடு இருக்கும். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் ஆசிர்வாதம் நிறைந்தது. சொத்து விஷயங்களில் நிலம் மற்றும் வீடு போன்றவற்றில் எச்சரிக்கை. மோசடி ஒப்பந்தங்களை தவிர்க்கவும். முழு விசாரணை செய்த பிறகே முதலீடு செய்யவும். வாகனம் வாங்க இந்த ஆண்டு நல்லது. சுக்கிரனின் ஆதரவு உள்ளது. குடும்பத்தில் அமைதியை நிலைநாட்ட ஒருவருக்கொருவர் நம்பிக்கை வளர்ப்பது முக்கியம். சொத்து வாங்கும் முன் ஆவணங்களை முழுமையாக சரிபார்க்கவும். பரிகாரங்கள். ஆலமரத்தின் வேர்களில் இனிப்பு பால் வையுங்கள். பெரியவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சேவை செய்யுங்கள். தூக்கமின்மை இருந்தால் தலையணைக்கு அடியில் பெருஞ்சீரகம் மற்றும் சர்க்கரை மிட்டாய் வைத்து தூங்குங்கள். அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். மீன ராசியை ஆளும் கிரகம் எது? குரு. ஜூபிட்டர் என்பவரே மீன ராசியின் அதிபதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீனராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்லது. ஆனால் சிறிய பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீன ராசியில் ஏழரை சனி தொடங்குமா? இல்லை. மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடந்து வருகிறது.